ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இயேசுவின் சீடர்களின் பெயர்களும் பொருள்களையும் பார்க்க போகிறோம். இது திருமறையில் இயேசுவின் சீடர்களின் பெயர்கள் எங்கெல்லாம் கூறப்படுகிறது என்றால், மத்தேயு 10வது அதிகாரம் 2 முதல் 4 வரை உள்ள வசனங்களிலும், மார்க்கு 3வது அதிகாரம் 16 முதல் 18 வரை உள்ள வசனங்களிலும், லூக்கா 6வது அதிகாரம் 14 முதல் 16 வரை உள்ள வசனங்களிலும் இயேசுவின் சீடர்களின் பெயர்களை வரிசைப்படுத்தி கூறப்படுகிறது. இதில் முதலாவது பேதுரு எனப்பட்ட சீமோன். இங்கு சீமோன் என்பதற்கு கேட்கிறவன் என்று பொருள். கிறிஸ்து இந்த சீமோனுக்கு கேபா என்று பெயரிட்டார். கேபா என்பதற்கு பாறை என்பது பொருள். அடுத்ததா அந்திரேயா. இந்த அந்திரேயாவும் பேதுருவும் சகோதரர்கள். இவர்களின் பெற்றோர் யோனா, யோகன்னா. யோனா யோகன்னாவின் குமாரர்களான பேதுருவும் அந்திரேயாவும். இனி அந்திரேயா என்பதற்கு பலமுள்ளவர் அல்லது ஆண்மை உள்ளவர் என்பது பொருள். இனி மூன்றாவது யாக்கோபு. இந்த யாக்கோபுவின் பொருள் பிறர் உடைமைகளை பறிப்பவர். இந்த யாக்கோபும் யோவானும் சகோதரர்கள். செபதேயுவின் சலோமி இவர்களின் பெற்றோர். இந்த யோவான் இயேசுவின் அன்பான சீடனாக கருதப்பட்டார். யோவான் என்பதற்கு கடவுள் கிருபையுள்ளவர் என்பது பொருள். யாக்கோபும் யோவானுக்கும் இயேசு பொவர்ணகேஸ் என்று பெயரிட்டார். இந்த பொவர்ணகேஸ் என்பதற்கு மார்க்கு இடிமுழக்கத்தின் மக்கள் என்று பொருள் அளிக்கிறார். ஐந்தாவது யாக்கோபு. இந்த யாக்கோபு அல்பேயுவின் மகனான யாக்கோபு. இந்த யாக்கோபை மக்கள் சின்ன யாக்கோபு என்று அழைத்தனர். இந்த யாக்கோபு என்பதற்கும் பிறர் உடைமைகளை பறிப்பவர் என்பது பொருள். ஆறாவது பிலிப்பு. பிலிப்பு என்பதற்கு குதிரையை நேசிப்பவர் என்பது பொருள். ஏழாவது பர்தலேமேயு. பர்தலேமேயு என்பதற்கு தலோமேயுன் குமாரன் என்பது பொருள். எட்டாவது தோமா. தோமா என்பதன் கிரேக்க சொல் திதிமு. திதிமு என்பதற்கு இரட்டை என்று பொருள். ஒன்பதாவது மத்தேயு. மத்தேயு என்பதற்கு இறைவன் கொடை அல்லது இறைவனின் ஈவு என்பது பொருள். 10வது ததேவு எனப்பட்ட யூதா. இங்கு யூதா என்பதற்கு மேன்மை பாராட்டத்தக்கவர் என்பது பொருள். ததேவு என்பது அரமேய சொல். இதன் பொருள் மார்பு. ததேவுக்கு மற்றொரு பெயரும் உண்டு, அது லெபேயு. லெபேயு என்பது எபிரேய சொல், அதற்கு இதயம் என்று பொருள். 11வது கானானியனாகிய சீமோன் அல்லது செலோத்தே எனப்பட்ட சீமோன். செலோத்தே என்பதற்கு வைராக்கியம் உள்ளவன் என்பது பொருள். 12வது இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத். யூதாஸ் காரியோத் என்பதற்கு பொய்யின் மனிதன், வாள் கொண்டிருப்பவன், இசக்காரின் மனிதன் என்பது பொருள். ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.